இன்றைக்கி நான் வந்து எல்லாரும் மோர் குடிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலையே மோர் எப்படி கலக்கலான்னு சொல்கிறேன். ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் தயிருக்கு நாலு கப் தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் எப்படி அடிப்பீங்களோ அந்த மாதிரி மோர் மாதிரி அடிச்சுக்கோங்க. அதில் இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கணும். போட்டுட்டு கலக்கி ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சிடணும். ஏன்னா அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கணும். மல்லி இலை இருந்தால் மல்லி இலை போட்டுக்கலாம், இல்லாட்ட கருவேப்பிலை மல்லி இலைக்கு பதில் புதினா போட்டுக்கலாம். போட்டு இப்படி ஒரு டம்ளரில் ஊற்றிக்கணும். ஊற்றி எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு கொடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி கிளா இந்த மண் டம்ளர் மாதிரி இப்போ எல்லாம் விற்கிறாங்க. அதில் மோர் ஊற்றி குடிக்கும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கிது. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி நீங்களும் நீங்களும் குடிங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. கட்டாயம் இஞ்சியும் பெருங்காயமும் போட்டுக்கோங்க, நமக்கு நெஞ்ச கரிக்காது. மோர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. யார் வேணாலும் குடிக்கலாம். சளி பிடிச்சவங்க மட்டும் குடிக்கக்கூடாது, காய்ச்சல் இருக்கவங்களும் குடிக்கக்கூடாது. பாருங்கள், மோர் ரெடி பண்ணியாச்சு.